கிறிஸ்துவுக்கென அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 19வது வசனம். அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான். தென்னிந்திய திருச்சபை இந்த நாளிலே தந்திருக்கிற தலைப்பு Deliverance from grip of fear. பயத்திலிருந்து, பயத்தின் பிடியிலிருந்து விடுதலை. இந்த பயத்தின் பிடி யாருக்கு இல்லை? எல்லோருக்குமே ஏதோ ஒரு காரியத்துல ஏதோ ஒரு விதத்திலே பயம் வந்து விடுகிறது. அந்த பயம் வரும் பொழுது அந்த பயத்தை போக்குவதற்கு நாம் எடுக்கிற முயற்சி, நம்மை சந்திக்கிற நிலைப்பாடுகள், இவையெல்லாம் பக்கபலமாக இருக்கிறது என்பதிலே மாற்றமில்லை. பாருங்கள், யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல மோசே மரித்த பின்பு எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வந்த மக்களை கொண்டு போகிற பொறுப்பு யோசுவாவுக்கு வருகிறது. இத்தனை லட்ச மக்கள் பக்திமானாகிய மோச இடத்துல முறுமுறுத்தவர்களை நான் அழைத்து செல்வது என்பது அவ்வளவு சுலபமா என்று யோசுவா பயப்படும் பொழுது ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். அப்போ இறைவன் கூட இருக்கிறார் என்கிற பலம் வரும் பொழுது, சத்துவம் வரும் பொழுது, நம்பிக்கை வரும் பொழுது அவன் பயமற்ற நிலையிலே அந்த மக்களை நடத்துகிறவனாய் அவன் காணப்படுகிறான். இரண்டாவதாக நாம் பார்க்கிற பகுதி மத்தேயு நற்செய்தியின் உள்ள யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டவள் மரியாள் கருவுற்றிருக்கிறாள். இது கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவனுடைய கலக்கம், பயம் என்ன? நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிற பெண்மணி இப்படி இருக்கிறாளே, சமூகம் என்னை என்ன சொல்லும் என்று சொல்லி, என் குடும்பத்தை குறித்து என்ன குறை சொல்லும் என்று சொல்லி பயப்படுகிறான். அந்த பயத்திலே அவன் நீதிமானாய் இருந்தபடியினால அவன் ரகசியமாய் தள்ளிவிட மனதாய் இருந்தான் என்று வேதத்தை வாசிக்கிறோம். ரகசியத்தை இறைவன் தன் தூதனை கொண்டு உடைத்து சின்னாபின்னமாக்கி அவனுக்கு ஒரு நம்பிக்கையின் விளக்கை தருகிறார். நம்பிக்கையின் விளக்கை தருகிறார். அப்பொழுது யோசேப்பினுடைய பயம் அவனை விட்டு நீங்கி போய் அவன் நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்க ஆரம்பிக்கிறான். மற்றொரு வேத பாட பகுதி 1 யோவான் 4ஆம் அதிகாரத்துல அன்பு வந்துவிட்டது என்று சொன்னால் அது பயத்தை புறம்பாக்கும். பயத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் என்னிடத்துல இறை அன்பும் இறை சாதகமும் இறைவன் நடத்துதலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் பொழுது அங்கே வெற்றியை காண்பேன். அன்புக்குரிய விசுவாசிகளே, தேவன் தந்த இந்த புதிய நாளில தேவன் யோசுவாவோடு பேசுகிறார். தேவனுடைய தூதன் யோசேப்போடு பேசுகிறார். இறை வார்த்தை அன்பு வரும் பொழுது பயமில்லை என்று போதிக்கிறது. இறை அன்பை பெற்றவர்களாய் அடியெடுத்து வைப்போம், பயங்கிருந்து விடுதலை அடைந்து வாழ்வோம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், வழிநடத்தலுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய அன்பால், அருளால், ஆசையால், கிருபையால் நிரப்பி காத்துக்கொள்ளும். நாங்கள் உமக்கென்று சான்று பெற உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.